CIA-க்கு வந்த கோபம். புடின் மோடி எடுத்த ஒரே ஒரு ஸ்மார்ட் முடிவு. அமெரிக்கா அதிர்ச்சியில் உறைந்து போச்சு. உங்களுக்கும் உலக அரசியலில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்த 3 நிமிஷத்துல இந்தியாவோட வெளியுறவு கொள்கை ஏன் ஒரு தரப்புக்கும் அடிபணியாதுன்னு சொல்றேன். குறிப்பா ட்ரம்ப் எடுத்த முயற்சிகள் எப்படி தோத்து போச்சு, அமெரிக்கா ஏன் இவ்வளவு கொதிக்குதுன்னு ஆதாரத்தோட பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, தமிழ் ட்ரெண்ட் சென்ட்ரல்ல வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் செய்தி சர்வதேச அதிகார சமநிலையை மாற்றி அமைக்கும் ஒரு முக்கிய நகர்வு. நம்பகமான சர்வதேச ஆய்வாளர்கள் சொல்வதை பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இந்தியாவிற்கு வந்துள்ள பயணம் இது ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல, இது மேற்குலகை உற்றுநோக்க வச்ச ஒரு ராஜதந்திர நிகழ்வு. அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் ரஷ்யாவுடனான உறவை முறிக்க இந்தியாவுக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்தார். அவரோட முயற்சிக்கு ஒரு பெரிய சவால்தான் இந்த சந்திப்பு. சர்வதேச நெருக்கடி காலத்துல ரஷ்யா நமக்கு எவ்வளவு உதவிகள் பண்ணிருக்கு? மலிவான கச்சா எண்ணெய் விநியோகம், S-400, S-500 போன்ற அதிநவீன பாதுகாப்பு அமைப்புகள்னு மாஸ்கோ நம்ம வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கு. இந்த ஒத்துழைப்பால இந்தியாவுக்கு பில்லியன் கணக்கான டாலர்கள் சேமிப்பாகிருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்கா எப்போதும் நம்பகமான நண்பனாக இருந்ததில்லை. வர்த்தக மோதல்கள், அதிக வரி விதிப்புகள், ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்காதீங்கன்னு கட்டாயப்படுத்துறதுன்னு நிறைய பிரச்சனை. இப்போ கேள்வி என்னன்னா, மோடி புடின் பக்கம் நெருங்கினதுக்கு உண்மையான காரணம் என்ன? நம்ப முடியாத உண்மை என்னன்னா, புடின் அவர்களின் செங்கம்பள வரவேற்பும் மோடியின் நீண்ட கைக்குலுக்கலும் உலக அரங்கில் ரஷ்யாவுக்கு கிடைத்த பெரிய மகுடம். உலக நாடுகளிடமிருந்து ரஷ்யாவை தனிமைப்படுத்த அமெரிக்கா முயன்றபோது இந்தியா தன் நட்பை நிரூபிச்சது. உலக அரசியல் வியந்து பார்க்குது. CIA போன்ற அமெரிக்க உளவு நிறுவனங்கள் இந்த வருகையை ரொம்ப தீவிரமா கவனிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? உலகத்துல வேகமா வளரும் பொருளாதாரமான இந்தியாவை யார் தங்கள் பக்கம் வச்சிருக்காங்களோ அவங்கதான் உலக அரசியலில் செல்வாக்கு செலுத்துவார்கள். இந்தியாவை இழப்பது வாஷிங்டனுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. இதுதான் அவங்க கொதிப்புக்கு முக்கிய காரணம். இது ஒரு ஐரானி. அமெரிக்கா இந்தியாவை மிரட்டி கட்டுப்படுத்த நினைத்தது. ஆனால் ரஷ்யாவோ ஒத்துழைப்பு, தொழில்நுட்பம், மரியாதைன்னு இந்தியாவின் மனதை வென்றது. இந்தியா தனது சொந்த நலன்களின் அடிப்படையிலேயே பங்காளித்துவங்களை தீர்மானிக்கும். மோடி இந்த சந்திப்பின் மூலம் மேற்குலகிற்கு ஒரு சத்தமான அறிவிப்பை கொடுத்திருக்கார். இதுதான் புதிய உலக ஒழுங்கின் ஆரம்பம். இந்த சர்வதேச அரசியல் நமக்கு என்ன கத்துக் கொடுக்குது? சுயசார்புதான் முதல் பாதுகாப்பு. உலக அரசியல் போக்குகளை நாம் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவின் வளர்ச்சி, நமக்கு கிடைக்கிற பொருளாதார உதவிகள் எங்கிருந்து வருதுன்னு புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு வெளிநாட்டு அழுத்தத்திற்கும் இந்தியாவோ நாமோ அடிபணியக்கூடாது. புடின் மோடி உறவு வலுவானதுனால எதிர்காலத்துல நமக்கு கிடைக்கப் போகும் அதிநவீன ராணுவ தளவாடங்கள், விண்வெளி தொழில்நுட்ப உதவிகள் பல மடங்கு அதிகரிக்கும். சர்வதேச அதிகார சமநிலை இந்தியாவுக்கு சாதகமா மாறுது. உங்களுக்கு ஒரு இன்சைடர் தகவல். ட்ரம்ப் இப்போது இந்த சந்திப்பை பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு தீவிர ஆலோசனையில் இருக்காராம். இது ஒரு சாதாரண சந்திப்பு இல்ல, அமெரிக்க அரசியலிலேயே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த சந்திப்புல மோடி எடுத்த முடிவு சரிதானா? புடின் மோடி நட்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. CIA-க்கு வந்த இந்த கோபம் நியாயமா? இந்த முக்கிய தகவல் உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலிக்கும் போய் சேர ஷேர் பண்ணுங்க. இந்த விழிப்புணர்வு பரப்ப லைக் பண்ணுங்க. தினமும் இப்படி முக்கிய அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் வர பெல் ஐக்கான அழுத்துங்க. உலக அரசியல் ஒரு சதுரங்க பலகை. இந்தியா யாரின் குதிரையா இருக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நாம் தான். தமிழ் ட்ரெண்ட் சென்டர்ல நான் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.